யோவ் அது மாமியாருயா, ரோபோ சங்கர் மாப்பிள்ளை செஞ்ச வேலையை பாருங்க. சினிமா வட்டாரங்கள் என்றாலே அதில் எப்போதும் பல சுவாரஸ்யமான தகவல்கள், புதிய படத்தின் அப்டேட்ஸ், இயக்குனர், நடிகை, நடிகர், இசையமைப்பாளர், பாடகர், எழுத்தாளர் என ஒவ்வொரு தரப்பினரின் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்த விவரங்கள் அல்லது அவர்கள் பிரபலமாவதற்கு முன்பு, சினிமாவை வருவதற்கு முன்பு நடந்த சில சுவாரஸ்யமான விஷயங்கள், ஒருவரை பற்றி இன்னொருவர் கூறும் சில விஷயங்கள் என ஒவ்வொரு நாளும் புது புது தகவல்கள் வெளியாகி கொண்டுதான் இருக்கிறது. மேலும் பலரை குறித்து பலவிதமான கிசுகிசுக்களும் சினிமா வட்டாரங்களில் பேசப்பட்டுதான் வருகிறது. அது மட்டுமின்றி அவர்கள் பொது வெளியில் மற்றும் பொது நிகழ்ச்சிகளில் செய்யும் சில சர்ச்சைக்குரிய செயல்கள் பெருமளவில் சர்ச்சையை ஏற்படுத்திவிடுகிறது. அந்த வகையில் தற்போது ஒரு புதிய சர்ச்சை குறித்த செய்தி வெளியாகியுள்ளது. விஜய் டிவியில் ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரு மற்றும் சில நிகழ்ச்சிகள் மூலம் மக்கள் மத்தியில் செல்வாக்கை பெற்றவர் ரோபோ சங்கர். இதனையடுத்து இவர் தமிழ் சினிமாவில் காமெடியனாக நடிக்க ஆரம்பித்தார். மேலும் தற்போது முக்கிய மற்றும் முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடித்து வருகிறார். அந்த வகையில் ரோபோ சங்கர் காமெடியனாக நடித்த மாரி, வாயை மூடி பேசவும், விசுவாசம், வேலைன்னு வந்துட்டா வெள்ளக்காரன் போன்ற திரைப்படங்கள் ரோபோ சங்கரை புகழின் உச்சிக்கே கொண்டு சென்றது. இவர் மட்டுமின்றி இவரது மனைவியும் விஜய் டிவியில் ஒளிபரப்பான குக் வித் கோமாளி என்ற காமெடி ஷோவில் குக்காக அறிமுகமாகி நல்ல வரவேற்பை பெற்றார். அதோடு ரோபோ சங்கரின் மகளான இந்திரஜா பிகில் படத்தில் பாண்டியம்மாளாக நடித்து பல பாராட்டுகளை பெற்றார். மேலும் விருமன் படத்தில் கதாநாயகியின் தோழியாக நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையிலேயே சில காலங்களாக ரோபோ சங்கர் சினிமாவில் தென்படாமலும் வெளிவராமலும் இருந்து வந்தார். அப்போது திடீரென்று அவர் உடல் எடை குறைந்த ஒரு புகைப்படம் சமூக வலைதளங்களில் வெளியானது. அதனை பார்த்த பலரும் அதிர்ச்சியடைந்து இது ரோபோ சங்கர் தானா என பல கேள்விகளை முன்வைக்க, குடிப்பழக்கத்தாலேயே அவருக்கு இதுபோன்ற உடல்நிலை ஏற்பட்டுள்ளது என்ற பல வகையான விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டது. ஆனால் மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டதாலேயே ரோபோ சங்கரின் உடல்நிலை குறைந்தது என தகவல்கள் வெளியானது. இதனையடுத்து தற்போது மீண்டும் அவர் திரைகளில் தெரிய ஆரம்பித்திருக்கிறார். இந்த நிலையில் ரோபோ சங்கர் மகளான இந்திரஜாவிற்கு திருமண ஏற்பாடுகள் நடத்தப்பட்டு கடந்த 24ஆம் தேதி திருமணமும் நடந்து முடிந்துள்ளது. அதாவது இந்திரஜாவது உறவு முறையில் மாமாவாக உள்ள கார்த்திகையை காதலித்து தற்போது திருமணம் செய்துள்ளார். மேலும் திருமண நிச்சயதார்த்தம் முடிந்த பிறகு சங்கீத் என்ற நிகழ்ச்சியையும் இவர்கள் நடத்தியது சமூக வலைதளங்களில் சில விமர்சனங்களையும் பெற்றது. இதனைத் தொடர்ந்து அவரது திருமணத்திற்கு பிறகு சென்னையில் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியும் நடந்தது. அத்திருமண நிகழ்ச்சியில் பல்வேறு துறை பிரபலங்கள் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் இந்த வரவேற்பு நிகழ்ச்சியில் ரோபோ சங்கரின் மருமகன் செய்த செயல் தற்போது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. அதாவது ரோபோ சங்கரின் மனைவி பிரியங்காவும் இந்திரஜாவின் கணவர் கார்த்திக்கும் மேடையில் நடனமாடி கொண்டிருக்கின்றனர். அப்பொழுது ரோபோ சங்கரின் மனைவிக்கு கார்த்திக் உதட்டில் முத்தமிட்டு உள்ளார். இது குறித்த வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்கள் அனைத்தும் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
மேலும் மாமியாருக்கு யாராவது இப்படி கொடுப்பார்களா என்ற கேள்விகளும் வலுவெடுத்து வருகிறது. மேலும் கடுமையான விமர்சனங்களும் இதற்கு முன்வைக்கப்படுகிறது.